நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நம்ம நாட்டில் சமூகத்தினுடைய நான்காவது தூண் நாங்கள் தான், அஞ்சாவது தூண் நாங்கள் தான், நாற்பதாவது தூண் நாங்கள் தான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு மீடியா அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு தெரியுது. உண்மையிலே மீடியா வந்து மீடியாவாக இருக்குதா அப்படின்னு சொன்னால் அது இல்லை. அது வந்து ஒரு பெய்டு, ஒரு ஒரு காசு கொடுத்தா அதுக்காக பேசக்கூடிய ஒரு விஷயந்தான். காசு கொடுத்தா விளம்பரங்கள் பண்ணுறாங்க, காசு கொடுத்தா ஒரு நிகழ்ச்சியே அமைக்கப்படுது, காசு கொடுத்தா தான் அரசியல் கட்சியை பற்றி பேசவே செய்வாங்க அப்படின்னு நான் பல முறை சொன்னேன். அப்படி சொல்லும்போது சில பேர் சொன்னீங்க அப்படிலாம் கிடையாது, நாட்டில் நடுநிலைன்னு ஒரு ஊடகம் ஒன்று இருக்குது, அது நடுநிலை நட்டக தூக்கி நிப்பாட்டுது அப்படின்னீங்க. அதில் ஒரு சின்ன ஒரு சாம்பிள் தான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். டைம்ஸ் now அப்படின்றது சம்மந்தப்பட்ட ஒரு ஃபோட்டோ தான் இன்டர்நெட்டை சுற்றிக்கிட்டு இருக்குது. அந்த டைம்ஸ் நவ்வில் ஒரு விஷயங்கள் வந்து கருத்து கணிப்பு பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல், இந்த ஃபோட்டோ சைடில் போடுறேன் பாருங்கள். இந்த ரெண்டு தேர்தல்லையும் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை வச்சு கான்வர்சேஷன், அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் உட்காந்து பேசுவாங்களே, அது பண்ணுறாங்க, டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி பண்ணும்பொழுது எந்த கட்சி வந்து எவ்வளோ சீட்டு எவ்வளோ சீட்டு வின் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க, எவ்வளோ சீட்டு வின் பண்ணும்னு சொல்கிறாங்க, ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணுறாங்க. அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணும்போது இந்த இடத்துல பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் மொத்தம் இருக்கிறது முப்பத்தொம்போது சீட்டு, முப்பத்தி ஒம்பது ப்ளஸ் ஒன்று பாண்டிச்சேரி சேர்த்து. இப்போ முப்பத்தி ஒம்பது சீட்டில் இருபத்தி ஒரு சீட்டு, இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு சீட்டு வந்து திமுக ஜெயிக்கும்னு சொல்கிறாங்க. இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு சீட்டு திமுக ஜெயிக்கும்னு சொல்கிறாங்க. திமுக போட்டியிடுறதே இருபத்தி ஒரு சீட்டு தான். அது எப்படி இருபத்தி ரெண்டு ஜெயிக்கும்? அடுத்தாக்கில் காங்கிரஸ் அஞ்சிலிருந்து ஏழு சீட்டு ஜெயிக்குமா? காங்கிரஸ் அஞ்சுலேருந்து ஏழு சீட்டு ஜெயிக்குமாமா? ஏடிஎம்கே ஒன்றுலேருந்து மூணு சீட்டு ஜெயிக்குமா? ஏடிஎம்கே ஒன்றுலேருந்து மூணு சீட்டு ஜெயிக்குங்கிறாங்க. பிஜேபி ரெண்டுலேருந்து ஆறு சீட்டு ஜெயிக்குமா? அதர்ஸ் மற்றும் பலர் நாலுலேருந்து அஞ்சு சீட்டு. இதில் உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிபடுதா? திமுக இருபத்தோரு சீட்டில் தான் போட்டியே போடுது, ஆனால் இருபத்தி ரெண்டு ஜெயிக்கும், இருபத்தெட்டு வரைக்கும் ஜெயிக்கலான்றாங்க. காங்கிரஸ் ஏழு சீட்டு ஜெயிக்குன்றாங்க அதிகபட்சமாக. ஏடிஎம்கே ஒன்றுலேருந்து மூணு ஜெயிக்குமா? ஆனால் பிஜேபி தமிழ்நாட்டில் ஒன்றில் ரெண்டுலேருந்து ஆறு சீட்டு ஜெயிக்குமா? சரி, ரெண்டுலேருந்து ஆறு சீட்டு ஜெயிக்கணும்னு வச்சுக்கிடுமே. அதர்ஸ் அப்படின்னு போடுறாங்க, மற்றும் பலர் நாலுலேருந்து அஞ்சு சீட்டுங்கிறாங்க. இப்போ மற்றும் பலர் தானே பெரிய ஆள், அந்த மற்றும் பலர் எந்த கட்சின்னு போடணுமா இல்லையா? போட மாட்டாங்க. இது டைம்ஸ் now அப்படின்ற இதில் வந்து விவாதம் நடந்தப்போ ஒரு கிடைச்ச ஒரு ஃபோட்டோ. இதை பற்றி தான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். இதெல்லாத்தையும் தாண்டி காங்கிரஸினுடைய வாக்குறுதிகளை வந்து நம்ம உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும். காங்கிரஸினுடைய வாக்குறுதிகளில் மிக முக்கியமான வாக்குறுதிகள் இருக்குது. இந்த முக்கியமான வாக்குறுதிகளை குறித்து எங்கேயுமே வந்து விவாதங்கள் நடத்தப்படலை தமிழ்நாட்டில். தமிழகத்தில் அந்த புள்ளி வச்ச இந்தியா கூட்டணி பற்றி விவாதங்கள் நடத்தவே படலை. ஜஸ்ட்டு காங்கிரஸ் இதை சொல்லுது அப்படின்னு மட்டும் நிப்பாட்டிட்டாங்க. காங்கிரஸினுடைய வாக்குறுதிகள் மிக முக்கியமான வாக்குறுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிலிருந்து ஒன்றிய அரசின் பணிகளில் பெண்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு.
பெண்களுக்கு ஐம்பது சதவீத அரசாங்க வேலைகள் இடஒதுக்கீடு சொல்கிறேன். அப்போ நான் தமிழகத்தில் இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள் புள்ளி வச்ச இந்தியா கூட்டணி ஆதரிக்கிறாங்க இல்லையா? அந்த புள்ளி ராஜாவுக்கு எய்ட்ஸ் வருமா அப்படின்ற போல் புள்ளி வச்ச இந்தியா கூட்டணி ஆதரிக்கிறவங்க கேள்வி கேட்கணுமா இல்லையா? ஆனா ஒன்றா பத்திரிகையாளர் வந்து ரொம்ப நல்லவங்க, நேர்மையானவங்க அப்படின்னு சொல்கிறீங்க. சும்மா ஒரு சின்ன விஷயத்தை கூட விவாத பொருள் ஆக்குறீங்க. அப்படி விவாத பொருள் ஆக்குற நீங்கள் காங்கிரஸோட இந்த கொள்கை விவாதமாக்கிக்கணுமா இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே ஐம்பது சதவீத பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் அரசு பணிகள் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலை இடஒதுக்கீடு தரமுங்கிறாங்க. கட்சியில் போட்டியிடுறதுக்கே ஐம்பது சதவீதம் சீட்டு கொடுக்கல. காங்கிரஸினுடைய மாவட்ட செயலாளர்களே ஐம்பது பர்சன்ட் பெண்கள் கிடையாது. உன் கட்சியிலே அது செய்யலை, நீ போட்டியிடுற வேட்பாளருக்கே அது வாய்ப்பு கொடுக்கல. நீ எப்படா எங்களுக்கு வேலைவாய்ப்பு உறுதி பண்ணுவ? நம்ப முடியும், நம்ப சொல்கிறியா அதை? ஆ, இதெல்லாம் எவனாவது புயல் காற்றுல உட்காந்து பொறிகளை சாப்பிட்டுட்டு போய் அவன்கிட்ட பேசுகிறா அப்படின்னு சொல்லி விவாதம் நடத்திருக்கணுமா வேண்டாமா? அதற்கு எதிர்கட்சிகளை கூப்பிட்டு பேசியிருக்கணுமா இல்லையா? பேச மாட்டாங்க. ஏன்? காசு. மீடியா இப்போ ஒரு ஒருதலை பட்சமாக செயல்படுது. இதெல்லாத்தையும் தாண்டி சமூக நீதிக்கான வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை வந்து சொல்லுது காங்கிரஸ். அதில் நாடு முழுவதும் சமூக பொருளாதார சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தப்படும் அப்படின்னு சொல்லுது. சாதி வாரியான கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் சொல்லும் பொழுது கொந்தளித்து ஆரவாரப்பட்டு ஆக்ரோஷமாக கோவப்பட்டு கடிக்கி வை கடிச்சு வைக்கிறதுக்கு முயற்சி பண்ண கொரில்லா குரங்குகள் பல இருக்குது தமிழ்நாட்டில். அந்த பல ரெண்டு சீட்டுக்கு ஒரு சீட்டுக்கும் பிச்சை எடுக்கிற கொரில்லா குரங்குகள் எல்லாருமே இப்போ பொத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஆதரவாக பேசுகிற எடுப்பு வாய்கள், லெட்டர் பேட் இயக்கங்கள் எல்லாம் பொத்திக்கிட்டு இருக்கிறாங்க. சாதி வாரிய கணக்கெடுப்பை எடுக்கணும், எடுத்து எந்தெந்த சமூகங்களுக்கு எவ்வளோ வேலை கொடுக்கணும், யார் தமிழர்கள் என்று பகுத்தறியறதுக்கு சாதி வாரி கணக்கெடுப்பு தேவைப்படுது அப்படின்னு சீமான் சொன்ன உடனே பூரா பேரும் வந்தாங்க. இன விரோதிங்கிறது, பாசிஸ்ட் பேசுகிறாங்கிறது, மொழி தூய்மைவாதம் பேசுகிறான், அது வந்து யூரின் டெஸ்ட் எடுக்கிறான், பிளட் டெஸ்ட் எடுக்கிறான், பாத்ரூமில் உட்காந்து டெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு பேசுனாங்க. காங்கிரஸ் இதுதான் சொல்லுது. காங்கிரஸ் ஒன்றும் விமர்சிக்கலை, காங்கிரஸ் யாருமே விமர்சிக்கலை சாதி வாரியான கணக்கெடுப்புன்னு சொன்ன உடனே. ஆனால் காங்கிரஸை விடுங்கங்க, இந்த காங்கிரஸ் கூட்டணியில் ஆதரவு செய்கிற திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், தூத்துக்குடியுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் கேஸ்ட் சென்செக்ஸ் எடுக்கணும், நம்ம நாட்டுக்கு இது ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் ஆனது அப்படின்ட்டு பாராளுமன்றத்தில் பேசியிருக்காங்க. பாராளுமன்ற வளாகத்தில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசியிருக்காங்க. அப்போ தமிழில் சாதி வாரி கணக்கெடுப்புன்னா பேசுவீங்க, இங்கிலீஷில் கேஸ்ட் சென்செக்ஸ்ன்னு சொன்னால் பொத்திக்கிட்டு இருப்பீங்க. அப்போ மீடியாக்கள் என்னைக்கு இங்கே உண்மையை சொல்ல போகுது, என்னைக்கு இங்கே விஷயங்கள் உண்மையை சொல்ல போகுது? அதை தான் உங்கள்கிட்ட கேட்க விரும்புகிறேன். அடுத்தால இதில் வந்து நிறைய விஷயங்களை காங்கிரஸ் சொல்லிக்கிட்டே போகுது. அதில் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து முன் முரண முன்னுக்கு பின் முரணாக தான் இருக்குது. அதில் முக்கியமாக இவங்க சொல்கிற விஷயம் பார்த்தீங்கன்னா நீட்டு பற்றி சொல்கிறாங்க. நீட்டு வந்து பெண்களுக்கு வந்து சரி, நீட்டு வந்து மருத்துவக் கல்லூரி மாணவர்களுக்கு நாங்கள் வந்து விலக்கிடுவோம், நீட்டு விலக்கு கொண்டு வந்துடுவோம், அந்தந்த மாநில அரசுகளை முடிவெடுத்துக்கலாம், அவங்கவுங்க தேவையான எக்ஸாம்ஸை அவங்க நடத்திக்கலாம், எக்ஸாமே நடத்தாமல் கூட வச்சுக்கலாம், ப்ளஸ் டூ மார்க் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கலாம், இல்லை மாநிலத்துக்குன்னு ஒரு இன்டர்ஸ்டேட் ஒரு எக்ஸாம் நடத்தி அதில் மூலமாக ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி மெடிக்கல் சீட் கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது.
உங்கள் சௌகரியத்துக்கு பண்ணிக்கங்கடா, ஆனால் என்னை எப்படியாவது பிரதமர் ஆக்கிருக்கடா, ஒரு ஒருமித்த ஒரு ஃபார்மெட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுது. ஆமாங்க சரிதான் சரிதான், இது ரொம்ப சரிதாங்க அப்படின்னு ஒரு கூட்டம் தமிழகத்துலேருந்து முட்டு கொடுக்குது. அப்போ அந்த முட்டு கொடுக்குற கூட்டத்தை நம்ம கேட்க வேண்டியிருக்கா இல்லையா கேள்வி? சரி, காங்கிரஸ் இதை பேசுறதுக்கு காங்கிரஸ் தகுதி இருக்கா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுன்னு நினைக்கிறேன், ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அரசு இதழில் வெளியிடுது, கெசட்டில் வெளியிடுது, நீட் எக்ஸாம் வேணும்னு காங்கிரஸ் திமுக கூட்டணி. இதெல்லாம் தப்புங்க, இப்படி பண்ணக்கூடாதுங்க, இப்படி வேண்டாங்க, நாங்கள் வேறு ஒரு எக்ஸாமினேஷன் வச்சுருக்கோங்க, நாங்கள் அந்த எக்ஸாமினேஷனே வேண்டாம்னு சொல்லிட்டு நாங்கள் ப்ளஸ் டூ மார்க் அடிப்படையில் தான் மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸை தேர்ந்தெடுக்கிறோம், அதனால் இந்த மெத்தடை நீங்கள் கைவிட்டுருங்க, அரசு இதழில் வெளியிட்டது போதும், இதை வந்து இதை திருத்தம் செஞ்சு விட்டுருங்க அப்படின்னு சொல்லி அதிமுக கெஞ்சுது. முடியாது, நோ நோ, நாங்கள் பண்ணால் பண்ணது எங்கள் கூட்டணி கட்சினா தக்காளி தொக்கா அப்படின்னு அன்றைக்கி திமுக. இந்த காங்கிரஸ் போகிறாங்க, கோர்ட்டுக்கு போகிறாங்க, வாதாடுறாங்க, இடைக்கால தடை வாங்குறாங்க. இடைக்கால தடை வாங்கினாலும் நாளைக்கு பிரச்சனை வந்துடும் சொல்லி இறுதி தீர்ப்பு போகிறாங்க. இறுதி தீர்ப்புலையும் வெற்றி பெற்று வந்ததுக்கு பிறகு அதில் ரிவிஷன் பெட்டிஷனில் போட்டு காங்கிரஸ் நளினி சிதம்பரம் வாதாடுறாங்க. சங்கல்புங்கிற அமைப்பு தொண்டு நிறுவனம்ங்கிற பேரில் சங்கி கூட்டம் கேஸை போடுது, அதுக்கு ஆதரவாக காங்கிரஸ் வாதாடுது. இறுதி தீர்ப்பே வந்தாச்சு, நீட்டு வேண்டாம்னு, அது மேலே வாதாடுது காங்கிரஸ். வாதாடி நீட்டு இந்த இந்தியாவுக்கு கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லி தீர்ப்பு வாங்கி கொடுத்தது காங்கிரஸ். இந்த காங்கிரஸ் தான் சொல்லுது, நாடகம் நடிக்குது. நீட்டை கொண்டு வரும்போது கொண்டு வா மச்சான் நான் பார்த்துக்கிட்றேன் அப்படின்னு சொல்லி கூடவே இருந்தது திமுக. இந்த காங்கிரஸும் திமுக தான் சொல்லுது இன்னைக்கு இப்படி அப்படி உருட்டுது. இப்போ காங்கிரஸுக்கு என்ன தகுதி இருக்குது நீட்டை ஒழிக்கிறேன்னு சொல்கிறதுக்கும், இல்லை பி திமுக தான் என்ன தகுதி இருக்குது? இந்த திமுகவும் காங்கிரஸும் எப்படி தெரியுமில்ல, தான் ஒரு திட்டம் கொண்டு வந்துட்டு அந்த திட்டம் சரியானது தான் அப்படின்னு மக்கள்கிட்ட சொல்கிறதுக்கு கூட தகுதியோ திறமையோ நேர்மையோ கிடையாது. அவங்க கொண்டு வந்த திட்டம் தானே, அவங்க தானே அரசு இதில் வெளியிட்டாங்க, அது சரிதான், அது இப்படி தான் வேணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு திறமையும் இல்லை தகுதியும் இல்லை. ஆனால் அவங்க கொண்டு வந்த திட்டத்துக்கு எதிராகவே அவங்களே அரசியல் பண்ணுவாங்க, மக்களை போராட தூண்டுவாங்க. பொதுவான மக்களுக்கு எப்படி தெரியும், அதிமுக ஆட்சி காலத்தில் நீட்டு நடைபெற்றது, பாரதிய ஜனதா மேல் ஆட்சியில் இருக்கும்போது நீட்டு செயல்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி. உண்மையான உண்மை என்ன? இறுதி தீர்ப்பில் ரிவிஷன் பெட்டிஷன் போடுறாங்க, கோர்ட்டில் இருக்குது கேஸு. ஒரு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்குன்னு ஒவ்வொரு வருஷமாக வாங்கி வாங்கி தமிழக அரசு முயற்சி பண்ணுது. முயற்சி பண்ணி இந்த ஆண்டுக்கு நல்ல நீட்டு விலக்கு, அடுத்த ஆண்டுக்கு நீட்டு விலக்குன்னு ஒவ்வொரு வருஷமும் வாங்கி பார்க்குது. இனிமேல் தொடர்ந்து பண்ண வாய் வாய்ப்பு இல்லைன்னு தெரிஞ்ச உடனே ஒரே ஒரு சட்டம் ஸ்ட்ராங்காக போடும்னு சொல்லிட்டு ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு அரசு பள்ளியில் படித்தவர்களுக்கு தமிழகத்தில் மருத்துவத்துறையில் படிக்கிறதுக்கு உள் இதோட இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய ஸ்பெஷல் பவர், சீஃப் மினிஸ்டரோட உச்சபட்ச அதிகாரம் எதுவோ அதை பயன்படுத்தி சட்டத்தை போடுறாப்புல.
இந்த வேலையை தான் அதிமுக செய்ய முடிஞ்சுது. ஆனால் அந்த கூடவே இருந்துக்கிட்டு காலை வாரி விட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த கூட்டங்கள் திமுகவோட உண்மை முகத்தை இந்த மீடியாக்கள் தோலுரிச்சு காட்ட வேண்டாமா? ஒரு செங்கலை தூக்கிட்டு அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்த உதயநிதி ஸ்டாலினை கூப்பிட்டு உட்கார வச்சு நீட்டு எப்போ வந்தது, யார் கொண்டு வந்தது, அவை குறிப்பில் எப்படி வந்துச்சு, அது எப்படி கெசட் நோட்டிஃபிகேஷனில் போட்டாங்க, அப்போ கையெழுத்து போட்டது யார், உச்சநீதிமன்றத்தில் வாதாடினது யார், உச்சநீதிமன்ற நீதிபதிகள் என்ன கருத்து சொன்னாங்க, எதிர்த்தரப்பு வக்கீல் என்ன பேசினார், எல்லாமே ஆன் ரெக்கார்டு, எதுவுமே கற்பனை இல்லை. அத்தனை டேட்டாவை எடுத்து வச்சு உதயநிதி ஸ்டாலினையும் அந்த நீட்டுக்கு எதிராக பேசக்கூடிய அமைச்சர் பெருமக்களை உட்கார வச்சு மீடியா கேள்வி கேட்டிருக்குமே. ஆனால் தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றம் வந்திருக்கும். ஆனால் அந்த எச்ச மீடியாக்கள் அது பண்ணாது. என்ன பண்ணுச்சு மாறா, கருத்து கணிப்புன்ற பேரில் அவங்க போட்டியிடுறது இருபத்தோரு தொகுதி, ஆனால் இருபத்தி ரெண்டு தொகுதி வரைக்கும் வெற்றி பெறலாம்னு சொல்லுது. பிஜேபி ஆறு தொகுதி வரைக்கும் வெற்றி பெற்றுன்னு சொல்லுதுங்க. என்னங்க அது தமிழகத்தில்? அப்போ இந்த கருத்து கணிப்பா இல்லை கருத்து திணிப்பா? இதில் அதர்ஸ் அதர்ஸ்ன்னு தான் போடுறாங்க. ஏன் அதர்ஸ்னு வேறு கட்சி இல்லையா? அது கம்யூனிஸ்டா, பாமகவா, நாம் தமிழரா, யார், சுயேட்சையா, யார் அதர்ஸ், யார் போடணும்ல? போடலை. அப்போ உங்கள் கருத்து கணிப்பெல்லாம் இல்லை. இவங்க பத்துக்கு பத்து ரூமில் உட்காந்துக்கிறது, இவங்களா டிஸ்கஷன் பண்ணுறது, மாப்பிள்ளை நீ அந்த கட்சிக்குள்ளே போடு, இந்த கட்சிக்குள்ளே போடு, போன எலெக்ஷனில் எவன் ஜெயிச்சிருக்கேன், இப்போ கூட்டணி எப்படி இருக்குது, அப்போ இவ்வளோ வரும் அப்படின்னு இவங்களே ப்ரிடிக்ட் பண்ணி போட்டுறது. போட்டுட்டு இதை கருத்து உருவாக்கம் பண்ணுறது. இந்த கருத்து உருவாக்கம் பண்ணி அதுக்கு காசு சம்பாதிக்கிறது. இதுக்கு பேர் தான் மீடியா எச்சத்தனம்ங்கிறேன். நீட்டு விவகாரத்தை வச்சு தான் திமுக இந்த நிமிஷம் வரைக்கும் இழு இழுன்னு இழுத்துக்கிட்டு இருக்க அரசியலை. அந்த இழுத்துக்கிட்டு இருக்கிற அரசியலை கூப்பிட்டு குறைச்சி பொட்டணி மேலே நாலு போட்டு போட்டு அப்ப முடியாது அந்த மீடியாவால். அவ்வளவு நேர்மையில மீடியாவில் ஒரு ஆம்பளை கூடவா இல்லை, ஒருத்தன் கூடவா தாய்ப்பால் குடிச்சு வளரல, ஒருத்தனுக்கு கூடவா அறிவு இல்லை. எப்படி ஆர்டிஐல தகவல் போட்டு எடுக்கணுங்கிறது, எப்படி நீட் எக்ஸாம் வந்துச்சு, எப்படி இந்த இந்த சிஸ்டத்தை பற்றி அவ்வளோ எதிர்த்து பேசுகிறாங்க, எவன்டா கொண்டு வந்தான், ஒருத்தனுக்கு கூடவா தெரியாது. முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் சட்டமன்றத்தில் பேசுகிறாப்புல, அவை குறிப்புகள் அப்படியே ரெக்கார்டாக இருக்குது. அந்த அந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் இப்போ இருக்கிற முதலமைச்சர் கலந்துக்கிறாரு, அதை எதிர்த்து பேசலை. அவர் பேசின விஷயம் பேசினதாகவே இருக்குது, எதிர்த்து பேசலை. அவர் என்ன சொல்கிறாரு, கடந்ததை விட்டுருங்க, நாம் எல்லாரும் சேர்ந்து இப்போ நீட்டை ஒழிப்போங்கிறாரு, எங்களோட வந்துருங்க அப்படிங்கிறாப்புல. ஏன்னா நீயே கையெழுத்து போடுவ, உன் கூட்டணி கட்சியே கையெழுத்து போடும், நீங்களே இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க, நாங்கள் எதிர்த்தா வாங்க நாங்களும் எதிர்க்கோம் அப்படின்னு சொல்லுவீங்க. அது எப்படி அது எப்படின்னு கேட்குறேன். இந்த விஷயத்தை மீடியா பேசாதா? கடைசி வரைக்கும் நீங்கள் பெய்டு மீடியாவாக தான் இருப்பீங்களா அப்படின்றத தான் நான் மீடியாவிட்ட கேட்க விரும்புகிறேன். இதெல்லாத்தையும் தாண்டிங்க, இப்போ தேர்தல் பிரச்சாரத்தெல்லாம் தாண்டி ஒரு சில விஷயங்களை மீடியா வந்து மக்கள்கிட்ட சொல்ல மறைக்குது, உண்மையை மறைக்குது. சட்டமன்றத்தில் போகிறாங்க, உள்ளே போயிட்டு வெளியே வர்றாங்க, வெளியே வந்த உடனே வெளிநடப்பு.
உள்ளே போயிட்டு அட்டண்டன்ஸில் கையெழுத்து போட்டு வெளிநடப்பு. அந்த மயிரை கையெழுத்து போடாமல் வந்திருக்கலாம்ல சார் நீங்கள் அப்படின்னு கேட்கலாம்ல எம்எல்ஏ பார்த்து. இப்போ நம்ம வரிப்பணத்தில் சம்பளம் வாங்குறியா கேட்கணும்ல. வரிப்பணத்தில் சம்பளம் வாங்கிட்டு இருக்க எம்எல்ஏ நீங்கள் வெளிநடப்பு பண்ணுறதுக்கு உள்ளே போய் அட்டண்டன்ஸில் எதுக்கு கையெழுத்து போட்டீங்க? நீங்கள் வராமலே வாசல்லே நின்று வெளிநடப்புன்னு சொல்லிக்கலாம்ல, எதுக்கு உள்ளே போய் அட்டண்டன்ஸில் கையெழுத்து போட்டீங்கன்ற கேள்வி கேட்கணுமா இல்லையா? மக்கள்கிட்ட உண்மையை சொல்லணுமா இல்லையா? ஏன் வருகை பதிவேடு அட்டண்டன்ஸில் கையெழுத்து போடலை? ஒரு ஒரு எம்எல்ஏ மூன்று முறை அவை நடவடிக்கைகளில் கலந்துக்கிடலை அப்படின்னா தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்டுரும், இடைத்தேர்தல் வந்து போயிடும். அதுக்காக என்ன செய்யறது? சட்டமன்றத்துக்கு வந்து ஒரே தடவை வந்துட்டால் போதும், ஒரு அட்டண்டன்ஸை போட்டு ஐயா இருக்கிறோம் ஐயா, உள்ளே போயிட்டு வெளியே வந்துடுறது. சரி, வெளியே வந்துட்டாங்களே, வந்த உடனே மீடியாவுக்கு ஏதாவது ஓப்பனாக பேட்டி கொடுத்தா பரவாயில்ல, ஐம்பது பக்கத்துக்கு பேப்பர் எழுதிட்டு வந்துடுறாங்க. உள்ளே போனோடனே கையெழுத்து போட்டு வெளியே வந்துட்டேன். எங்கே உட்காந்து எழுதுறீங்க? எங்கே உட்காந்து பிரிண்ட் அவுட் எடுத்தீங்க? எங்கே டைப் பண்ணி எங்கே பிரிண்ட் அவுட் எடுத்தீங்க? அப்போ முந்தின நாளே டைப் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டு இதுதான் பிரச்சனை, நம்ம உள்ளே போக போகிறது இல்லை, போகிறோம் கையெழுத்த போடுறோம் வெளிநடப்புன்னு சொல்லி வர்றோம் அப்படின்ற பிளானை தான் எதிர்கட்சிகளாக இருக்கப்போ எடுக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக திமுக எடுக்குது. இந்த நிலைப்பாட்டை குறித்து என்னைக்காவது மீடியா வந்து, சார் நீங்கள் உள்ளே போயிட்டீங்க, பத்து மணிக்கு உள்ளே போனீங்க, பத்தரை மணிக்கு வெளியே வந்துட்டீங்க, இவ்வளோ நேரத்தில் எப்படி இவ்வளோ இத்தனை பேஜ் டைப் பண்ணீங்க, எப்படி இதெல்லாம் பிரிண்ட் அவுட் எடுத்தீங்க, யார் உங்களுக்கு எடுத்து கொடுத்தா? அப்போ ப்ரீ பிளான்டாக தான் நீங்கள் உள்ளே போயிட்டு வந்தீங்களா? முதல்ல வீட்டிலேருந்து தயார் பண்ணி தான் வந்தீங்களா? அப்படி என்ன எழுதியிருக்கீங்க இதில் பார்த்து படிக்காமல் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்குறதுக்கு மீடியா தைரியம் இருக்குதா? எதையுமே கேட்க முடியாத வக்கத்த மீடியாக்கள் தமிழகத்தில், அதுவும் இந்தியாவில் நான்காவது தூண் அப்படின்னு சொன்னால் அந்த நான்காவது தூண் நாசமாக போகட்டுங்கிறது தான் இந்தியாவுடைய சராசரி குடிமகன்களில் ஒருத்தராக இருந்து மனதின் குரலில் பேசுகிறேன். பல பேர் இங்கே மனதின் குரல் மன் கி பாத் அப்படின்ட்டு ரேடியோ முன்னாடி மட்டும் பேசிட்டு ஓடி போயிடுறாங்க. நான் இந்த மீடியா என்னைக்காவது ஒரு நாள் நான் பேசுகிற இந்த விஷயத்தை உலகத்துக்கு கொண்டு வரோம் அப்படிங்கிற ஒரு கோபத்தோடு தான் சொல்கிறேன். மீடியாவில் என்னைக்காவது ஒரு நாள் ஒரு ஆம்பளைக்கு கோபம் வரும், வருங்க. கீழே ரிப்போர்ட்டர்ஸாக பாட்டம் லெவலில் இருக்காங்கல்ல, அவங்களாம் உண்மையில நேர்மையானவங்க தான். இந்த சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் அப்படின்னு சொல்லிட்டு மேலே உட்காந்துக்கிட்டு இப்படி ஏசி ரூமில் உட்காந்துட்டு இருக்காங்களே, அவங்க ஒரு காசு கிடையாது. அவங்க அவங்க கொடுக்குற ரிப்போர்ட்டை வாங்கி பண்ணுறது. ஃபீல்டு ஒர்க் பண்ணக்கூடிய ரிப்போர்ட்டர்ஸ் பல பேர் இருக்காங்க. அவனுக்கு என்னைக்காவது வந்து வாய்ப்பு கிடைக்கும் மேலே வர்றதுக்கு. அவன் கட்டாயம் இந்த அமைச்சர்களை நிற்க வச்சு கேள்வி கேட்பான். அந்த காலம் உருவாகும். அன்னைக்கு தான் மீடியா நான்காவது தூண் உண்மையிலே வேலை செய்யுது, அது நான்காவது தூண் தான் அப்படின்னு நம்ப முடியும். இல்லை வாரிசு அரசியல் வர்றது போல், பிரபலங்களை மட்டும் வச்சு பண்ணுறது போல், வாரிசுகள் தான் மீடியாவிலேயும் முக்கியமான பொறுப்புகள் இருப்பாங்கன்னா அந்த நாசமாக போன மீடியா இந்தியாவுக்கு தேவையில்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.